இன்றைய பஞ்சாங்கம் 12/02/2026, தமிழ் ஆண்டு மாதம் விஸ்வாவசு வருடம் தை மாத 30ஆம் நாள். திதி இன்று இரவு 9:35 மணி வரை தசமி, அதன் பிறகு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 9:20 மணி வரை கேட்டை, அதன் பிறகு மூலம். யோகம் இன்று முழுவதும் மரண யோகம், எச்சரிக்கை தேவை. நல்ல நேரம் காலை 10:45, மதியம் 11:45, மாலை 4:45, மதியம் 5:45. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. soolam தெற்கு. பரிகாரம் தைலம் அல்லது எண்ணெய். இன்றைய நட்சத்திர பலன் சுருக்கமாக. அஸ்வினி பரணி நல்ல செய்தி. கார்த்திகை ரோகிணி பணவரவு. மிருகஷிரிடம் கவனம் தேவை. திருவாதிரை புனர்பூசம் சந்திப்பு நன்மை. பூசம் ஆயில்யம் குடும்ப ஆதரவு. மகம் பூரம் பதவி வாய்ப்பு. உத்திரம் திட்ட வெற்றி. ஹஸ்தம் சித்திரை பயணம் சாத்தியம். சுவாதி அமைதி. விசாகம் முன்னேற்றம். அனுஷம் கேட்டை திடீர் மாற்றம். மூலம் அதிர்ஷ்டம். பூராடம் உத்திராடம் முயற்சி பலன். திருவோணம் நல்ல செய்தி. அவிட்டம் சதயம் நண்பர் ஆதரவு. பூராட்டாதி உத்திராட்டாதி ஆன்மீக சிந்தனை. ரேவதி மனநிறைவு. நட்சத்திரங்கள் இன்றைய பலன். அஸ்வினி மகம் மூலம் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீர்கள், புகழ் கூடும். பரணி பூரம் பூராடம் வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும், சிக்கனம் தேவை. கார்த்திகை உத்திரம் உத்திராடம் கடின உழைப்பால் வெற்றி காண்பீர்கள், மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் பழைய பாக்கிகள் வசூலாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி. மிருகஷீரிஷம் சித்திரை அவிட்டம் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும், சுப செய்திகள் வரும். திருவாதிரை சுவாதி சதயம் வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை, நிதானம் அவசியம். புனர்பூசம் விசாகம் பூராட்டாதி புதிய முயற்சிகள் கைகூடும், லாபகரமான நாள். பூசம் அனுஷம் உத்திராட்டாதி இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். ஆயில்யம் கேட்டை ரேவதி பேச்சில் கவனம் தேவை, வீண் விவாதங்களை தவிர்க்கவும். 12 ராசிகளுக்கான பலன்கள். மேஷம் உத்தியோகத்தில் பொறுப்புகள் கூடும், எதிலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுக்கவும். பரிகாரம் விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடவும். இன்றைய சிறப்பு வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய்பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். ரிஷபம் புதிய திட்டங்கள் வெற்றியை தரும், உறவினர்களால் அனுகூலம் உண்டு. பரிகாரம் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூசாற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய்பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். மிதுனம் மன நிம்மதி கூடும், வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. பரிகாரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். இன்றைய சிறப்பு வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய்பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். கடகம் உடல் நலத்தில் சிறு பாதிப்புகள் வந்து நீங்கும், பிறர் விவகாரங்களில் தலையிட வேண்டாம். பரிகாரம் சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி வழிபடவும்.
இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய் பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். சிம்மம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுகள் நடக்கும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு ஆதித்ய ஹிருதயம் வாசிக்கவும். இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய் பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். கன்னி. பொருளாதார நிலை சீராக இருக்கும். நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். பரிகாரம்: துர்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய் பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். துலாம். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பழைய கடன்கள் தீரும். பரிகாரம்: அம்மன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றவும். இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய் பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். விருச்சிகம். எதிர்பார்த்த பண வரவு உண்டு. தொழில் ரீதியான பயணங்கள் சாதகமாக அமையும். பரிகாரம்: கந்த சஷ்டி கவசம் வாசிக்கவும். இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய் பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். தனுசு. வியாபாரத்தில் புதிய நுணுக்கங்களை கையாளுவீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. பரிகாரம்: தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர் சாற்றி வணங்கவும். இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய்பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். மகரம். தாய் வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். பொறுமை அவசியம். பரிகாரம்: ஹனுமன் சாலிசா வாசிப்பது நலம் தரும். இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய்பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். கும்பம். தைரியமாக புதிய முயற்சிகளை தொடங்குவீர்கள். லாபம் அதிகரிக்கும் நாள். பரிகாரம்: சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றவும். இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய்பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி நன்மைகளை தரும். மீனம். சந்திராஷ்டமம் நீடிப்பதால் கவனமாக இருக்கவும். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடவும். பரிகாரம்: மகாலட்சுமியை வழிபட இன்னல்கள் குறையும். இன்றைய சிறப்பு. வியாழக்கிழமை என்பதால் குரு பகவானையும் சாய்பாபாவையும் வழிபடுவது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி